Praise the Lord. இந்த ஆசீர்வாதமான நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். மெய்யாகவே நம்முடைய தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த அதிகாலை வேளையிலே நாம் அவரை தேடும்படியாக அவருடைய சமூகத்தை தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய சமூகத்தின் சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களால் கர்த்தர் நம்மை நிரப்புகிற தேவனாயிருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக உபாகமம் முதல் அதிகாரம் 10-11 வசனங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். இதோ இந்நாளில் நீங்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாயிருக்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய தாசனாகிய மோசே இஸ்ரவேல் சபையை ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். ஆம், கர்த்தர் நம்மை பெருக பண்ணியிருக்கிறார். நம்முடைய கீலேயாத் ஊழியத்திலும் கூட 2024ஆம் ஆண்டு இயர் ஆஃப் மல்டிப்ளிகேஷன், பெருக்கத்தின் ஆண்டு என்று கர்த்தர் நமக்கு கொடுத்தார். ஆம், கர்த்தர் நம்மை பெருக பண்ணியிருக்கிறார். இப்பொழுது வானத்து நட்சத்திரங்களைப் போல நீங்கள் திரளாயிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறான். இந்த வார்த்தை எவ்வளவு உண்மை உள்ளது. அவர் சொன்னதை செய்கிற கர்த்தர் யாக்கோபுக்கு சொல்லும்போது, நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் சொன்ன காரியத்தை செய்து முடிக்கும் வரைக்கும், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களோடு கூட இருப்பார். உங்களை தாங்குவார், உங்களை தப்புவிப்பார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை தைரியப்படுத்துவார், உங்களோடு கூட தங்கியிருப்பார். கவலையே வேண்டாம். அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். இன்னும் மோசே சொல்லுகிறார், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆண்டவர் உங்களை 1000 மடங்கு பெருக பண்ணுவாராக. அப்படி பெருக பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சொல்லியபடியே உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1000 மடங்கு அதிகமாகும்படி செய்வார். கர்த்தருக்கு உங்களை குறித்து பெரிய நோக்கம் இருக்கிறது. கர்த்தருக்கு உங்களை குறித்து பெரிய தீர்மானம் இருக்கிறது, பெரிய சித்தம் இருக்கிறது. அதை நாம் அறிவோம், அதை பற்றி கொள்வோம், தேவனுக்காக ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம்.
எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களை காட்டிலும் அதிக கரிசனையோடு எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். அருமையான பிள்ளைகளை ஆண்டவருடைய கரங்களில் தருகிறோம். என் ஆண்டவர் இவர்களை பலப்படுத்தி இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜபிக்கிறோம். எல்லா நன்மையாலும் நிரப்பும். தேவ மகிமை இவர்களை ஆட்கொள்ளட்டும். அந்தகார கிரியைகள் மேல் ஜெயங்கொடும். கர்த்தருடைய இரக்கங்கள் நிறைவாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும். துதிக்கன மகிமை எடுத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.